நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் ரோகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு புதன்கிழமை.
ம்.
பொன் பிறந்தாலும் புதன் பிறக்கார்.
சுவன் பிரகாது.
பொற்கால புதன், சூரியனின் பொற்கால புதன். காலை ஒழும்பி வடிவாக கேட்டுட்டு நாலு பாட்டு போட்டாங்க. இன்றைக்கு 19ஆம் தேதி 2ஆம் மாதம் 25ஆம் ஆண்டு மாசி 7ஆம் தேதியாக போச்சு.
ம்.
வலம்புரி மாசிப்பனி மூசுது.
ஓ, கோட்டெலாம் போட்டு
அதான் இன்றைக்கு கோட் போட்டுக்கிறோம். மன்னிக்கோ, ஒன்றும் செய்யறாது. கனடாவில் இருக்கிற மாதிரி கிடக்கு. சரியான குளிராக இருக்குது.
எனக்கும் குளிர்
இப்போ புலம்பெயர்க்காரருக்கு எங்கள்கிட்ட குளிருக்கு, இவைக்கு ஒரு குளிர் என்ற மாதிரி இருக்கும். என்ன எங்களுக்கு இதுதான் குளிர்.
அவசரப்பட்டு இப்போ ஓடி வந்தேன் நான்.
இங்கே பருத்துறையிலேருந்து ஓடி வர, பருத்துறையிலேருந்து இப்போ விடிய காத்தாரி ஒழுப்பி ஆளை கொண்டு வந்து இதில் இருத்தி கிடக்கு.
நானும் பரத்துறையிலேருந்து ஒட்டே ஓட்டம்.
நாங்கள் படும் பாடு.
ம்.
நேற்று பருத்துறைக்கு இங்கே போனாங்களே என்ன?
கல்யாண வீட்டுக்கு, பிறந்த நாள் வீட்டுக்கு.
ஓ, கல்யாண வீட்டுக்கு, பிறந்த நாள் வீட்டுக்கு போனாங்க. அங்கே ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தது. எனக்கு ஒரு என்ன
ஃபேன். ஓ, right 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 right.
ஃபேன் ஒரு ஆள் இருந்தார்.
ஓ, வடமராட்சியிலே
கேட்டால் அதிர்ச்சி அடைவீங்க எல்லாரும்.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார்.
அவர் 2ஆம் ஆண்டு படிக்கிற சரவணன். சரவணன் பேர், அப்பாவுக்கு பிரபாகரன் பேர். பிரபாகரன் மகன் சரவணன். நான் சொன்ன அப்போ முருகனும் சரவணனும் ஒன்றுதான் என்று சொல்லி அவருக்கு சிரிப்பு வந்தது. சிரிப்பு வந்து அவர் என்னோட இருந்து போட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாம் இருந்து போட்டோ எல்லாம் எடுத்து அந்த போட்டோவை உங்களுக்கு போட்டு விடுவோம் பாருங்க சரவணனை.
ம் ம்.
பெரிய ஒரு மன சந்தோஷமா இருந்தது. சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஓடி வந்து எங்களோட இருந்து கதைச்சார் அவர். என்னடா இவ என்ன என்ன பார்க்கணும்.
உங்களை அவர் தான் கண்டு போட்டு தகப்பன்னு சொல்லியிருக்கிறார்.
ஓ, அவர் சொல்லித்தானே தேவைப்பட அப்பா இந்த நாங்கள் பார்க்குற இதுக்கு நம்ம முருகன் நிற்கிறார், வாங்க பார்ப்போம்ண்டு.
முருகன் வந்திருக்கிறார். ஆ,
அப்போ அவர் நேரம் வந்து கதைக்கலாம்னு கேட்டுட்டு நான் என்ன
நான் தனியாக கேட்கல, பெரிய என்ன படிய ஐடென்டிஃபை பண்ணல. அப்புறம் முருகன் வந்தோன்னா டக்காண்டு ரெண்டு பேரும் வந்து.
நான் என்னடா இவ என்ன என்ன பார்க்கணும், வேற தெரிஞ்சாக்களோ, இது என்ன கரைச்சலன்னு நான் யோசிச்சு நிற்கிறேன். சந்தோஷமா இருந்தது என்ன?
ம்
சந்தோஷமான பொழுதான் போச்சு. நல்லா இருந்தது அந்த ஃபங்க்ஷன். அது ஒன்று நான் சொல்ல வேண்டும், அந்த ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் எல்லாரும் பாட்டை போட்டு அடிச்சு குளறி அது போய் ஒன்று கதைக்க மேலாது ஒரு உறவு மேல இது அங்கே போனால் நைஸாக இருந்து மற்ற அந்த இது போட்டார்கள் மஜிக்.
ம் ம் ம். மேஜிக்.
அப்படி செய்யணும்.
ம்.
இது ரெண்டு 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 ஆடி ஆடி எங்கே அது என்னத்தை பார்க்கறது, சத்தமும் என்ன ஒரு இதய வருத்தக்கார இருக்கிறார். இது மஜிக் போட்டாரோ குழந்தை பிள்ளைகள் எல்லாம் உல்லாசம், அம்மா கை தட்டி சிரிப்பு.
அந்தந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இதுகள் செய்யணும்.
சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா இருந்தது. நான் விரும்பி பார்த்தேன். அவைக்கு போய் பாராட்டு தெரிவித்தேன், இப்படி தான் செய்யணும், இப்படி செய்கிறது ஒரு முன்னோடி நீங்கள் செய்தது என்று சொல்லி போட்டு வந்தேன்.
ம்
நான் நல்லா இருந்தது.
ம்.
அப்படி செய்யணும் ஃபங்க்ஷன் மளிகை அப்படி தான் செய்யணும்.
நல்லா இருந்தது.
மெல்லிய இசை போட்டால் காணும், பெருசா சத்தம் போட்டு கதை உறவோடு ஒன்று கூட இருந்து கதைக்கிற இடம் கொடுக்கணும்.
ம்.
நாங்கள் அவைய மண்டைக்கு தானே ஒன்று செய்யணும்.
அது சரி.
விட்டு இஞ்சி வராங்க வரான்னு கதைச்சி எல்லாரையும்.
நானும் நிறைய நாளுக்கு பிறகு நேற்று தான் நாங்கள் கணவரை பண்ணனா.
நேற்று தான் ஒரு நல்லா இருந்தது. நல்ல அந்த பின் காட்சி அமைப்புகள் எல்லாம் அந்த ஒரு மன அமைதியை தந்தது. அதுக்கு உள்ளடைக்க மண்டபத்துக்கு உள்ளடைக்கிற மன அமைதி வரணும்.
ஆ அது சரி.
அதுக்கு போனோன்னு அந்த சிவப்பும் இதுவும் பார்த்தீங்கன்னா இது நல்ல அந்த நீல கலர் எனக்கு விருப்பமான கலர், அந்த நைஸான ஒரு கலர் இல்லையே.
ஆ
அந்த அமைப்புகள் எல்லாம் நல்லா இருந்தது. பருத்தித்துறை சூரிய மகால், சூரிய மகாலுக்கு ஒரு விளம்பரம்.
ம் ஓ ம்
பருத்தித்துறை சூரிய மகாலை தான் பார்த்து நாங்கள். நல்லா இருந்தது,
தெரிஞ்சவங்கெல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் வடியா நல்லா நீட்டாக செய்கிறாங்க.
நல்லா நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. சாப்பாடு எல்லாம் நல்லா நீட்டாக செய்தாங்களே. என்ன சாப்பாடு நல்லா இருந்தது, நல்ல சாப்பாடு.
நல்ல சாப்பாடு.
அந்த டக்கு டக்குன்னு அந்த அவங்களெல்லாம் அந்த வீடியோ எடுத்தவர்கள் எல்லாம் யூனிஃபார்மோட நின்று.
அது அது கரிகிரி இல்லை இல்லை கரிகிரியேஷன் ஃப்ரெண்ட் பிடிக்கலாம்.
நான் எங்கடா இந்தியாக்காரர் வந்துட்டாங்களோ? நான் இந்தியாக்காரர் வந்து இந்தியா வீடியோக்காரர் அந்த சினிமா தூரக்காரர் வந்து அதே மாதிரி தான் உடுப்போடம் போட்டு கறிகளும் வளர்த்து பெரிய
நான் தான் ஓட பண்ணினது. ஆ வடியா செய்வாங்க. அது அந்த லேட்டஸ்ட்டாக எங்கடி ஆக்கள் இருக்கிறாங்களாப்பா.
ஓ நல்ல ஊடகங்களை நல்ல இது செய்தாங்க. அவங்கள பார்க்கவும் ஒரு ஆசையாக இருந்து
முருகன் வந்துட்டது என்ன அப்புறம் தனியாக இல்லாமல் வச்சு ஃபோட்டோவில் நடந்து ஷூட்டில் நடந்து.
3 கேமரா எல்லாம் வச்சு பெரிய விளையாட்டு வந்து. சரி, அப்போ நாங்கள் செய்திக்கு வரோம்.
ம் ஓகே, நான் செய்திக்கு வருவோம். என்ன
நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகனும்
சின்ன
சின்னாவும். அப்பா, எம்மை வைத்து இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க முயலும் சீனா ஒற்றுபோதும் அனுமதியும். யாழ் மீனவர் உறுதி.
ம்
என்னடா சீனா அரியாலையில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் முன்னணி போலீசில் முறைப்பாடு. உங்க செம்மணிக்க போட்டாங்க வேந்து.
ம்
அதுக்கு ஏன் கிடந்திருக்கு என்ன அதுவும் கிடக்குது நடுக.
<laughs>
ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்க முடியாது, சிவஞானம் கூறுகிறார். தெரியுமே கட்சியில நடக்கிற விஷயங்கள் எல்லாம். சுமந்திரன் ரொம்ப செயலாளர் ஆயிட்டார், பொதுச் செயலாளர் ஆயிட்டார்.
கவனிக்கிற அது தெரியும். ஆனால் இப்போ கவனிக்கிறல அவங்கள பெருசா.
இப்போ எல்லாம் வந்து
அண்டம் ஏதோ ஆர்ப்பாட்டம் நடந்தது எங்கள் மட்டக்களப்பில். அப்போ இவங்களை கொஞ்சம் ஆதரவு இருக்குது தானே. யார் சாணக்கியன் ஐயா அவங்களுக்கெல்லாம் அங்கே பக்கம் பிரச்சனை இல்லை இருக்குது. அப்போ இவர் என்ன பேர் சுமந்திரன் ஐயாவும் சாணக்கியன் அண்ணாவும் போனது போக கொஞ்சம் எதிர்ப்பாங்களுக்கு
ம் ம் ஆக்களுக்கு ஆக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். மட்டக்களப்பில் அது ஓ ஏதோ பிரச்சனை பண்ணி பிரச்சனை
கெட்டிக்கல நடந்தது. நீங்கள் வராங்க கொள்ளாதீங்க. அப்புறம் ஏதோ சுமூகமாக காய்ச்சி பேசி
செய்துட்டாங்க.
நீங்கள்லாம் பாரெல்லாம் கொண்டு வாரீங்க கொண்டு வாங்கன்னு சில பேர் அறியாமல் தானே சில இடங்களில்.
அறியாம தான் கதைக்கிறார்.
அப்போ அவருக்கு கோபம் வந்துட்டா இருக்குது சாணக்கியனாக்கு. அந்த என்ன இருக்குது நீங்கள் ஒருத்தர் கேட்குறீங்க அந்த குழப்பிட்டு ஒரு ஆள் செய்கிற வேலையால் எல்லாருக்கும் பிரச்சனை.
எல்லாருக்கும் பிரச்சனை.
அவ பேர்.
சம்பள அதிகரிப்பை பார்த்தீர்களா? பார்த்தீர்களா?
ம்
போகும் பாதை தெரியாமல் அரசாங்கம் குழம்பியுள்ளது. கேஷடி சில்வா பிளாஷன் இதுகளெல்லாம் பார்க்க வேண்டாம். என்ன அதெல்லாம் எதிர்கட்சியுமா கத்தின்னு இருக்கு.
ம்
பிரிட்டிஷ் தூதுவருடன் சுமந்திரன் சந்திப்பு, பல விடயங்கள் ஆராய். இவை பல விடயங்கள் என்ன விடயம் என்று தெரியல.
ம் ம்
என்ன கதை கட்டும் ஏதோ பல என்ன விடயத்தையும் கதை கட்டும்.
ம் நல்லா இருந்தா சரி.
முதல் நல்ல நடக்கணும், ஒற்றுமையாகணும்.
ம்
பானின் விலை குறைந்தது, சிற்றுண்டி விலை ஏறியது.
ம்
10 ரூபாய் பானம் விலையை குறைச்சி போட்டு சிற்றுண்டி விலையை கூட்டிவிட்டாங்க.
10 ரூபா குறைச்சி என்னதுக்கு காணும்?
<laughs> யாழ் அரியாலையில் டிப்பர் உந்துருளி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு.
150 ரூபாயா?
மாம்பழச்சந்தை இருக்குல்ல, அதில் அரிய மாம்பழச்சந்தையில் நேற்று இடம்பெற்ற சரி.
ஓ ஆ நீங்க அப்ப அங்க நிக்கலாம் நடந்திருக்கு அப்ப.
இல்லை இல்லை, இது நான் இப்போ இதில் பார்க்குறேன், பேப்பரை தான் பார்த்துறேன்.
ஆ. ஆ ஆ ஆ.
நான் அங்கே காலையில் பேப்பர் வாங்கி தானே உன்னோட பார்க்க நானும் பேப்பர் பார்க்குறேன்.
என்ன இருக்கு?
நபர் மீது அதே திசையில் பயணித்த டிப்பர் வாகனம் மோதியது. பார்த்து பின்னால் வந்து மோதிக்கிறான் ப்ரோ. உயிரிழந்த சடலம். ஐயோ கடவுளே. இவங்கள் உண்மை அந்த என்ன சொல்ற டிப்பருக்காம் அந்த முன்னுக்கு கிட்ட போனால் தெரியாத மாக்களை தெரியுமா?
ம்.
அந்த ஒரு குறிப்பிட்ட கங்களை தான் தெரியுமா?
ஓ!
இப்படி கிட்ட தெரியாம அவன் கிட்ட போயிருந்தான்டா
விளங்காது. அது உயரம் தானே.
டிப்பர் வந்தால் கா கட்டைக்கு அங்கால வரைக்கும் விழுந்துடும்.
<laughs>
அது ஆள் அடிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
உண்மையா தான்.
இது அதை பார்க்கவே பயமாக இருக்கும்.
இடிக்கும்.
சும்மா ஐயோ, அவங்களே ஒரு குறிப்பிட்ட நேரம் ஓட பண்ணணும்டா. அப்போ அதையும் செய்யணும். இல்லை டிப்பருக்கு உண்மையாக ரோட்டில் ஓடலை தெரியுமா? டிராபிக் நான் டைம் அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி கொடுக்கணும். அந்த இதுகளுக்கோ அதெல்லாம் வெஞ்சு ஓ அப்படி தான் இருக்கணும்.
செப்பரேட் டைம் இருக்குது. ஆனால் அந்த டைம்ல நம்ம பாவிக்கணும் என்ன, இல்லாட்டி பாவங்கள்ல சும்மா வீண் உயிர்கள்.
பொதுமக்கள் சும்மா வீண இல்லை, சும்மா அடிச்சு போட்டு அரிசி மாமியாக்களை இல்லாமல் செய்தீர்களா? அரசிடம் கரச டி சில்வா என்ன கரச டி சில்வா நடுவு எல்லாத்தையும் கேட்குறேன், சம்பளத்தையும் இந்த அரிசியை இவருக்கு அது பிரச்சனை.
ம்.
கொஞ்சம் உடமாக தான் நிற்கிறேன்.
<laughs>
இராணுவத்துக்கான அதிக நிதி பொருளாதாரத்துக்கான சாபக்கேடு. சபையில் இடித்துரைத்தார் ஸ்ரீதரன். இடித்துரைச்சார்.
என்ன இந்த முறையும் ராணுவத்துக்கு ஒதுக்கிருக்காங்களா பாதுகாப்புக்கு?
ஒதுக்குவாங்க, ஒதுக்கத்தானே வேணும். பாதுகாப்பு செய்ய வேண்டாம், அவங்களுக்கு சாப்பாடு வேண்டாமே.
ம், ம், ம்.
ஏதோ ஒதுக்கியிருக்காங்களா? ஆனால் கூட ஒதுக்குனா தெரியல. பார்ப்போம், நாங்கள் அதை இன்னும் பார்க்கவும் இல்லை. இன்னும் என்ன இவற்றை படம்.
ஆ.
யாழ் மாவட்டத்தில் உள்ள வீதிகளின் விவரம் முழுமையாக அறிக்கையிடப்படும். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன்.
அங்க பட்ஜெட் போட இங்க.
ஆள் நேற்றே வலிக்கிட்டு இருக்கும் போல என்ன உதவி எல்லாம் தெரிஞ்சு ரோட்டு முழுக்க பார்த்துருக்கும் ஆள். சரியோ, வேகம் தானே, அதான் பிரச்சனை.
ம்.
வேகம் கூடு நாக்கள் எல்லாம்.
இளம் பொடியன் மாதிரி இருக்கிறார் என்ன?
படத்தை பார்த்தியோ?
ம். அந்த காலத்து போட்டோஸ்.
ஸ்டைல் தான். இல்லை இல்லை, ஆள் இப்படித்தான்.
ஆ.
ஆள் ஸ்டைல். அதுக்கு தக்க கெத்து.
ஒரு கெத்து வேணும் தானே என்ன?
அப்படி இறங்குனா ஒரு கெத்து தான்.
ஆ.
என்ன உயரம் ஆளும் அந்த சிமாட்டானால் மற்ற ஓடி ஆடி வேலை செய்யும் ஆள் இறங்கியும் ஆளினி உங்கள் நானே கேட்கிற கட்சிக்கு இருக்குமெண்டு முழுக்க முழு இடம் தெரிஞ்சு இப்போ நாலாண்டைக்குள்ள அரைக்கணுமா என்னடா வெள்ளிக்கிழமை மீட்டிங்.
உயரமும் ஆள் நல்ல ஸ்மார்ட்டான ஆள். ம். <laughs> ஆ ரைட். அப்ப
அதுக்குள்ளே எல்லாம் பாவம் உள்ள மருந்தனுங்க பிரதம தெரிவித்தா இது குறித்து பார்ப்பாங்க என்னண்டு. யாழ் மாவட்டத்துக்கான ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்டு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்திய போது யாழ் மாவட்டத்துக்கான வீதிகளை புனரமைக்க இவ்வளவு நிதி தேவை, எத்தனை கிலோமீட்டர் வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டும் என்ற கேள்விகளை கேட்டபோது அதற்கு முறையான பதில்களை அரசு அதிகாரிகள் தெரியப்படுத்தவில்லை.
ம்.
மேலும் யாழ் மாவட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பான ஒருங்கிணைப்பு குழுவின் மீளாய்வு குழு கூட்டம் நடைபெற்ற போதும் அமைச்சர் சந்திரசேனா இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் கிராமங்கள் தேவைப்பாடுகள், கிராமங்களின் தேவைப்பாடுகள், வீதிகளின் விவரங்கள், வீட்டு திட்டங்கள், மக்களுக்கான தேவைகள் தொடர்பில் ஒவ்வொரு பிரதேச செயலகங்களால் விவரங்கள் பெறப்பட்டு அவை பிரதேச செயலகங்கள் மற்றும் மாவட்ட செயலகத்தின் ஆவணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும்.
ம்.
அவ்வாறு செய்வதன் மூலம்தான் மாவட்டத்துக்கான விசேட நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கும் போது அல்லது விவரங்கள் யாரும் கேட்கின்ற போது அவற்றை வழங்குவதன் மூலம் மாவட்டத்தின் அபிவிருத்தியை துரிதப்படுத்த முடியும். உண்மையாக எல்லாம் செய்து வச்சிருக்கணும். சும்மா டக்குன்னு தூக்கி போடணும். இந்தா போ கொண்டு போ.
வச்சுக்கொள்ளு.
எனவே இந்த விடயத்தில் அதிகாரிகள் கூடிய கவனம் எடுத்து அதற்கேற்ப துரித நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மாவட்டத்தின் பிரதேச செயலாளர்களை அழைத்து கலந்துரையாடி வீதி அபிவிருத்தி திணைக்கள வீதிகள், வீதி அபிவிருத்தி அதிகார சபைகள், வீதி உள்ளூராட்சி சபைகள் பற்றிய முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்வதுடன் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய வீதிகளின் விவரங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி வாரத்தில் கையளிக்கப்பட வேண்டும்.
ம்.
மூன்றாம் மாதம் 1ஆம் தேதிக்குள்ள எத்தனை நாள் கிடக்கணும்?
<laughs>
15 நாள். பிரதேச செயலாளர்கள் எல்லாருக்கும் இன்றைக்கு வேலை. ஏன்னா இந்த கிழமை ஃபுல்லாக வேலை அது முடிச்சிருவார்.
நெருப்பாக தான் இருக்கும்.
நெருப்பு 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 எல்லாம் எல்லாமே என்ன எத்தனை நெருப்பு பிரதேச செயலாளர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறாங்கிறாண்ட இவரோட.
ம். வேலை தான்.
ஓ அதான் நல்லது செய்கிறவனுக்கு நல்லவன் செய்கிறவன் துணை பின்னம் தானே என்ன இல்லையே?
ம் ம் ம்
நல்ல விஷயம் நடக்க. பரந்தனில் கைத்தொழிற்பட்டை நிறுவ பாதுகாட்டில் முன்மொழிவு அதுவும் செய்திருக்கு. ரசாயன உற்பத்திக்கான பிரத்யேகமான கைத்தொழிற்பட்டையை பரந்தனில் நிறுவுவதற்கு முன்மொழிவுபட்டுள்ளது.
ம்
சாதாரண பரிச்சை மீள்பரிசீலனை பெறுபவர்கள் வெளியாக எப்ப 23-24 ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை மீள் பரிசீலனை பெறுபவர்கள் மீள் பரிசீலனை அதான் நான் எப்பட நடந்தது. வாகனங்களை இறக்குமதி செய்வது மிகவும் ஆபத்தான சபையில் கஸ்டிசில் என்ன அங்கு மூன்றாவது சொல்றேன்.
ம். ஓ என்னண்டா முருகன், இப்போ அவர் ஜனாதிபதி தாண்டு இறக்குமதி ஆக்க போறேன்னு சொல்லி போட்டு என்ன சொன்னவர்?
ஓ
தேவையில்லை அடி வேண்டாம் எங்கோ
ஓ வாகனங்கள் சும்மா விட்ட விட்டுட்டு உங்க ரோட்டு வழியே தெரியுது.
இவ்வளோ வானம் ரோட்ல
எது எது என்ன செய்யறேன். இந்திய வெளியுறவு அமைச்சரை நீயும் கார் எடுக்க போறீங்க. இந்திய வெளியுறவு அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடிய விஜித கேரத்.
<laughs> ஏழாவது கட்டத்தில் ஏதாவது ரெண்டு பேரும் திரிகிறதுக்கு நாலு பக்கம் அடைச்ச மாதிரி சாமான் ஏதாவது ஒன்று எடுப்போம்.
ஆண்ட வாங்கி போட்டு கடையை மாட்ட வேண்டியது ஒன்று.
என்ன?
கடந்த 1.5 மாதத்தில் 13 சூட்டு சம்பவங்கள் பதிவு.
<laughs> ஐயோ.
எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் நலிந்த அதுபோல செய்யணும். எரிபொருளுக்கான விலையை குறைச்சி விட்டால் கன சாமான் விலை குறையும் இல்லையே?
ம்.
மின் தடையினை தடுக்க தீர்வுகளை முன்மொழிந்து மின்சார சபை அறிவிப்பு. மின்தடையினை தடுக்க அது அது நின்றுட்டு தாண்டா இப்போ வருது, நிற்கிது இல்லையே, அது வருது.
ஆ சரி, அது
அதை பெரிய கதை கேள்வி வருது.
ஒருக்கா அதை சொல்ல தெரியாது.
செய்துட்டு எல்லாம் நன்றி நன்றின்னு சொல்கிறேன். ஆஹா, நல்லா செய்தால் நன்றி சொல்லுங்கப்பா, கெட்ட செய்தால் பேசுங்கப்பா.
ம் ம்.
இது ஒன்று எல்லாத்தையும் கெட்டதை மட்டும்தான் சொல்லி கொண்டு.
கதைக்கிறது.
சாம்பியன் டிராபி தொடர் என்று ஆரம்பம். பாகிஸ்தான் நியூசிலாந்து பல பரீட்சை. 3 குற்றச்சாட்டுகளால் IPL தொடக்க போட்டியை தவறவிட்ட பாண்டியா.
சாரி.
கேப்டன் மந்தனா அரைச்சதம். பெங்களூர் அணி வெற்றி. குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு கவனமாக பயன்படுத்துங்கள்.
ம்.
போலீஸ் நிலையத்தில் காணாமல் போன துப்பாக்கி கண்டுபிடிப்பு.
வீண்படுத்தக்கூடாது.
எங்க துப்பாக்கியுடன் தப்பி சென்ற கல்கச போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றிய கேன்ஸ்டபிளின் துப்பாக்கி அவர் தப்பி வெளிநாடு போட்டார் இல்லையோ அவர்.
T56
கிரிஸ் நிறுவன வழக்கில் நாமல் பிணையில் விடுவிப்பு. அப்படியே பிடிச்சி பிடிச்சி விடுறாங்க. இப்போ பிடிக்கிறான் இப்போ விடுறான்னு தெரியுது இல்லையா?
எப்போடைய அடைக்கிறான்னு தெரியல, பார்ப்போம்.
நான் பார்ப்போம். தேர்தல் தேதியை நிர்ணயிக்கையில் எதிர்கட்சியின் கோரிக்கையை பரிசீலிக்கப்படும். வைத்தியர்கள் பஸ்கரிப்பு, நோயாளர்கள் அசௌகரியம். கோமாகம கோமாகமண்டா நல்ல பரிச்சயமான பேர் வருது எனக்கு. கோமாகம வைத்தியசாலையில் கடமையாற்றும் அவர்கள்.
நான் நினைக்கிறேன் முருகன், இவங்கள் எல்லாம் பரிசீலனை செய்து கொண்டு வராங்க, பிடிச்சி பிடிச்சி விடுறாங்க.
ம்.
நான் நினைக்கிறேன் கனதரம் பிடிச்சி பிடிச்சி விட்டு போட்டு ஒரு அடியாக பிடிச்சி வைக்கிறது தெரியாது.
அது அதான்.
என்ன கிணக்கத்தரம் பிடிச்சிட்டு வந்தானே.
ஓ, தமிழடியன் சொன்னார், அரசாங்கத்தின் பிளான் இவையே முதல் அந்த பிரச்சனையான ஆட்கள் இருக்கல்லோ அவையே பிடிச்சி எல்லா வழக்குக்கையும் போட்டு தள்ளிவிட்டால் அவை கப்பண்டிருப்பேன்.
ஆ ம் சும்மா அந்த
பேருந்து ஒன்று என்ன செய்தாலும் கதையானுமா. அதுக்காக தான் அந்த பிளான் நடக்குன்னு சொன்னார் படிவா. அதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நடந்து பாருங்க. அது முடிய இப்போ இந்த எல்லாத்துலேயும் கை வைப்பார் பிரச்சனை இருக்கிற.
தம்பி உங்களுக்கு 20 வழக்கு இருக்குது, என்ன என்ன திரும்பியும் கதைக்க போறீங்களா?
கதைக்க போறிய கதையான் அப்படி.
ஆ அண்டா கேட்கறதுக்கு முதல்ல ஆள் அடங்கிரும்.
அதுக்காகத்தான் அப்படி செய்கிறேன். நான் வந்து தேவைப்பாடுகள் எங்கே அதிகமோ அங்கே அதிக அளவு நிதியை ஒதுக்குங்கள்.
<laughs>
இது தெரியாது. இது வடக்கான மாகாண ஆளுநர் பணிப்பு. எதுக்கு தேவையோ அதுக்கு ஒதுக்குங்க. யாருக்கு சொல்கிறேன்?
ம்
அரசாங்கத்துக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் திட்டம் அதுக்கு சொல்கிறேன். மூளாய் இரண்டாம் வீதியை புனரமைத்து தர கோரிக்கை. கறந்த கூடாவுடன் ஒருவர் கைது. முள்ளிவாய்க்கால் கடற்கரையை சுத்தப்படுத்திய இராணுவத்தினர். இராணுவம் தான் சுத்தப்படுத்துறாங்க, நாங்கள் குப்பையாக்குறது இல்லையா? அது அது எனக்கும் அது அந்த உங்கள் பக்கம் இந்த யாழ்ப்பாணம் பக்கம் இல்லை அந்த கரியோர பக்கம் இராணுவம் சேர்ந்து வந்து செய்யும். எங்களை மக்கள்டாப்பா அவங்க செய்யக்கே கொண்டு வந்து குப்பையை போடுவேன்.
ஒருக்கா கொஞ்சம் இடத்த நான் குருநகர் பக்கம் விசிட் பண்ண போகிறோம். போய் மதம் பார்க்கணும்.
ஓ சரியா, நம்ம கடல் வீதிகளை எடுத்து காட்டுவோமே.
மற்றது கொஞ்சம் வீதிகளும் ஓ வராங்க வருது. இப்போ 2 நாள் தான் வெயிட் பண்ணுங்க.
ம்.
மைக்கிட கேபிள் கூட பண்ணியாச்சு. அந்த மைக்கையும் ஒருக்கா நேர்களை காட்டணும். ஒரு ஆள் ஒரு கொமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறார், மைக் வண்டி தாரன், பாஸ்வேர்டு என்னது, அக்கௌண்ட் நம்பர், ஃபோன் நம்பரை போடுங்க <laughs> என்ன போடுற.
மைக்கு வாங்கி தரேன்டா. ஐயோ பாவம், நன்றி. அப்போ
நன்றி என்ன அவருக்கு கேட்டதுக்கு நன்றி.
நன்றி அவருக்கு, அவற்றை அந்த அன்புக்கு நன்றி. எங்களை கேட்டு வாங்கி தரணும்னு கேட்டதுக்கு நன்றி.
ம் அந்த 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 இது வந்திருக்கு மனசு.
ஓ ஓ நன்றி, மிக்க நன்றி.
ம் ம் கேபிள் தான் ஒரு இஷ்யூவாக இருக்குது.
நாங்கள் எடுத்துடுறோம். இதோடையே எடுக்கணும், இல்லாட்டி கேபிள்லாம் பிரச்சனை இருக்கு.
நான் ஒரு அந்த மைக்கை உங்களுக்கு காட்டுறேன். ரோட்டுற மைக் வச்சிருக்கேன், நல்ல பெருமதியான மைக் இருக்குது. கேபிள் இதுக்கு சப்போர்ட் ஆகுது இல்லை பார்ப்போம்.
764 தனியார் வழித்தட பேருந்து சேவையை மயிலட்டி பலாலி ஊடாக மேற்கொள்ளுங்கள். பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து அதுக்கு சனம் போட்டது போதுத்தானே.
ம் ம்
ஆற்றில் பெருக்கல் வாய்ப்பாட்டு இருவட்டு வெளியீடு. இந்த ஆண்டில் இதுவரை 9 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவு. இந்த ஆண்டில் இதுவரை 9 காட்டுத்தீ இங்கேயும்டாப்பா இலங்கையிலேயும் என்ன?
இலங்கையெல்லாம் சொல்கிறாங்க.
ஓ, கண்டி மாவட்டத்தில் 4 விபத்துகளும், இரத்தினபுரியில் 2 விபத்துகளும். இந்தியாவில் தமிழக மீனவர்கள் மீது சூடு, காரைக்கால் மீனவர்கள் கதவடைப்பு போராட்டம். ஏன் ஐயா வாரியல், ஏன் ஐயா இதுக்கு வந்து உள்ளறியல், கவனமாக பார்த்து வந்து மீனை பிடிச்சி ஒன்று பூங்குவன். ஐயோ கடவுளே. முன்னாள் அமைச்சர் மீது ஊழல் மோசடியில் 3 வழக்குகள். நாய்களை ஏவி விட்டு தமிழ் இளைஞன் சித்திரவதை. எங்கடா அடுறாவனே? முறையான விசாரணை வேண்டும் மனோம்பி. எங்கடா? தமிழ் இளைஞர் ஒருவர் தோட்ட உத்தியோகத்தரால் மனிதாபிமானமற்ற முறையில் தாக்கப்பட்டு நாய்களை விட்டு துன்புறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளார். தமிழ் இளைஞன் சிங்கள உத்தியோகத்தரை இவ்வாறு தாக்கியிருந்தால் கலவரம் தோற்றம் பெற்றிருக்கும். உண்மைதானே?
எனவே முறையான விசாரணை செய்து சட்டத்தை முறைப்படுத்துங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
இந்த
வட்டவல பெருந்தோட்டத்துக்குரிய உடுகம கோமாதொல தோட்டத்தில் கேபிள் பிரிவில் சேவையாற்றும் காமினி கிங்ஸ்லி என்ற தோட்ட உத்தியோகத்தர் மனையமற்ற வகையில் அந்த தோட்டத்து பகுதியில் லயன் அறையில் வாழும் தமிழ் இளைஞன் மீது தாக்குதல் நடத்தியது. என்ன பழக்கம் என்னடா? இந்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டுள்ளது. இதனை இனவாத வைரஸ் என்றே குறிப்பிட வேண்டும். அரசாங்கத்தை நான் குறை சொல்லவில்லை, தோட்ட நிர்வாகங்களின் முறையற்ற வன்மமான செயலை குறிப்பிடுகிறேன். தமிழ் இளைஞனை நிலத்தில் வீழ்த்தி நாய்களை கடிப்பதற்கு ஏவி விடுகிறார்கள். ஒரு தரப்பினர் சுற்றியிருந்து வேடிக்கை பார்க்கிறார்கள். பிரச்சனை என்னவென்று தெரியாது, யார் தவறிழைத்தார்கள் என்பதும் தெரியாது. இதனை போலீசார் பார்க்க வேண்டும். கோமாதொல தோட்டத்தில் இடம்பெற்ற சம்பவம் என்ன என்ன
இப்பத்தைய காலத்துலயும் இப்படி இருக்கிறாங்களா என்ன?
இல்லை மற்ற வேடிக்கை பார்த்தாக்களை ஜோதிச்சு பேர்.
<laughs>
சரி
ம்.
என்ன சரி, சிலிண்டர் வெடித்ததில் இடிந்து விழுந்த கட்டடம். என்னடா சிலிண்டர் வெடிச்சு என்னன்றா? 10 பேர் பலி, எகிப்தில் சம்பவம். எந்த எங்கண்ட சிலிண்டரோ சரி பெற்றுச்சா இருக்கும் என்ன? நான் அதில் உள்ள பயமாடா உள்ள குடியிருப்பு கட்டுற ஒன்று நேற்று திடீர் வாய்ச்சி விட்டா இந்த மக்களை எல்லாம் பாவிக்காம பயத்தில்.
இல்லை என்னண்டா சிலிண்டர் வந்து சில நேரங்கள் அங்கே அட்னாக் ரோட்டுகள் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதுகளெல்லாம் வெட்டிச்சு சிதறி இருக்கும்.
கடவுளே. உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட நீடிக்கும் போரை நிறுத்த வேண்டும், பிரான்ஸ் ஜனாதிபதி வலியுறுத்தி. என்ன? அணு ஆயுத திட்ட பணியாளர்களை மீண்டும் பணியக்கமத்த தீர்மானம்.
ஐயோ!
ட்ரம்ப்.
யாரு தெரியுமா?
அணு ஆயுத திட்ட பணியாளர்களை மீண்டும் வா செய் அடி சா கலு எல்லாரையும் வந்து சொல்ற மாதிரி கிடையாது. மலைப்பாதையில் சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்து, 30 பேர் பலி, தென்னாப்பிரிக்காவில் சம்பவம். பாத்தியோ?
ம்.
சாக் மாநாட்டை நடத்த வேண்டும் இந்தியாவிடம் பங்களாதேஷ் வலியுறுத்து. பஞ்சாப் பேருந்து கவிழ்ந்து விபத்து, குழந்தைகள் உட்பட 6 பேர் பலி.
பஞ்சாப்லயும் பிரச்சனையா தான் இருக்குது என்ன?
தரையிறங்கும் போது கவிழ்ந்து விபத்துக்குள்ளான விமானம்.
எல்லாம் கவிழ்ந்து கவிழ்ந்து.
ஓ எல்லாம் கவழுது. என்ன கரைச்சல், உலகம் கவலைத்தான் போகுது, அதுல மாற்றம் இல்லை.
லொரி கவிழுது, பேருந்து கவிழுது, அங்கால கட்டடங்கள் கவிழுது, இங்கால விமானம் கவிழுது,
கவழுது. கருணாவன் டொரோரா இனி என்னடா ஏறு, நான் இந்த இந்தியாவுக்கு போறது நீ படம் கரைச்சல் எல்லாம் கவழுது.
கப்பல் மட்டும் கவிழல.
நான் போக மாட்டேன்.
<laughs>
அதையும் கவனம் விட்டா சரி. திரிபோசா சத்துணவுக்கு 5000 மில்லியன் ஒதுக்கீடு.
போட்டுக்க பட்ஜெட்ல.
அந்த முந்தி திரிபோசா நீ சாப்பிட்டு பார்க்கணும், என்ன வாதம் இப்போ கொஞ்சம் குறைவுதான்.
என்ன வாசம் என்ன?
இனி என்ன மாதிரியா
ஒருக்கா நேர்களுக்கு அந்த திரிபோசா பேக்கெட் ஒன்று பண்ணி வந்து குழச்சி எடுத்து அப்படி சாப்பிட்டு காட்டணும் ஒருக்கா.
அது அது முந்தியான் திரிபோசா உப்பத்தையாக பேசி இந்த திரிபோசான் இப்போ திரிபோசா டேஸ்ட் இல்லை, முந்தி ஒரு டேஸ்ட். ஒரு உருண்டை சாப்பிட்டு ஒரு டீ அடிச்சு கூட கப்புன்னு இருக்கும் பையன்.
வாசம் என்ன
IMF நிறைவேற்று சபை எதிர்வரும் 28ஆம் தேதி கூடுகிறது. 50 ஏக்கரில் சிறுதானிய செய்கை முன்னெடுக்க தீர்மானம். கையை தட்டி இருக்க கிளிநொச்சி குடமுருட்டி குளத்தில.
கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் லேண்டுகளில்.
ஓ
ம்.
குடும்பஸ்தரை கொலை செய்த குற்றச்சாட்டில் 3 கைது. பச்சிலைப்பள்ளியில் கண்காட்சி நிகழ்வு. கிளிநொச்சியில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு.
ஐயோ!
கிளிநொச்சியில பெட்ரோல் குண்டு எல்லாரையும் சம்பவ விட குருத்த வீட்டில் யாரும் இருக்கவில்லை. நல்ல காலம் பார்த்தீங்க.
ம்.
என்ன பழக்கங்கள் ஒன்றும் விளங்கே இல்லை.
ஹாம்.
தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றுபடும் காலம் வந்து விட்டது. தள்ளி CVK Sivagnanam தெரிவிப்பு. அப்போ இவர்களாலும் வரையிலன்னு ஒத்துக்கொண்டு இருந்தோம்.
ம்.
வந்தா சரி. வராம விடலாது. இனி வராட்டி இனி ஜனம் அடிச்சல திறந்த போதும். ரோட்டு வழியை கண்டா திறந்துமே என்ன வந்து எவ்வளவு சந்தோஷமாக கிடக்கு இப்படி கேட்க.
ம். ம்.
ஆனால் லொரி மோதியதில் மாணவர்கள் படுகாயம். கனடா செல்ல முற்பட்ட யாழ்ப்பாண தம்பதி கைது. எங்க போலியான விசாக்களை பயன்படுத்தி ஐயோ ஆசிரியர்கள் சென்ற வாகனம் மீது கல்வீச்சு.
<laughs> யாழ்ப்பாணத்துல.
இதுதான் இப்போ நிலைமை. மாணவர்கள் யாழிலிருந்து வெளிமாவட்டத்துக்கு செல்லும் ஆசிரியர்களின் வாகனம் மீது மிலேச்சத்தனமான கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு செல்லும் ஆசிரியர்கள் வாடகை அடிப்படையில் வாகனம் ஒன்றினை பெற்று அதில் பயணம் செய்து வந்துள்ளனர்.
ம்.
இது ஒவ்வொரு நாளும் போறோடாப்பா.
ம்.
இந்த நிலையில் நேற்றைய தினம் பழைப்பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல். ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல் ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பினர்.
ஓ!
இத்தாக்குதல் சம்பவத்தில் அதனுடைய தொடர்புடையோரின் வன்முறை செயற்பாட்டையும் இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக சங்கத்தின் உபதலைவர் தீவன் திலீசன் தெரிவித்துள்ளார்.
நல்ல காலம் தப்பிட்டாங்க.
பொருள் என்ன இவ்விடயம் குறித்து வடமாகாண ஆளுநர் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு குறித்த குற்றத்தை புரிந்தவர்களையும் அதற்கு உடந்தையாக செயற்பட்டவர்களையும் உடனடியாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். வெளிமாவட்டங்களைச் செல்லும் ஆசிரியர்களின் போக்குவரத்து மற்றும் விடுதி வசதிகள் குறித்து எந்த ஒரு கரிசனையும் அற்று செயற்படும் அரசாங்கம் ஆக குறைந்தது ஆசிரியர்கள் பாதுகாப்பாக சென்று வருவதற்காக அவன் செய்யணும். உண்மைதாடாப்பா.
என்ன?
அவ எவ்வளவு பெரியமா வேலைங்கிறாங்க தெரியுமா முல்லத்தில். பாவங்கள் பால்குடி புள்ளிகளை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் போகிறதும் இங்கே வர அப்படி தாய்மார் எத்தனை இருக்குது, எத்தனை பேர் அங்கே போய் நிற்கிறாங்க டிஎஸ்ஓ சொல்லிய அந்த மாற்றங்கள் உண்மையாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்கள் பாவம் வெளி மாவட்டத்தில் இருக்கிறார்கள். இல்லை நீ என்ன பார்க்குற, உனக்கு மாற்றம் வந்துடணும் பயம் உனக்கு அப்படி இல்லையே.
இல்ல, இல்ல. அப்படி இல்ல சொல்றேன்.
எல்லாரும் எல்லாரும் பக்கத்து அன்றைக்கு ஆளுநர் சொன்னார், மாற்றங்கள் வரும்போது தானே யார் அம்மாவை பார்க்குது, யார் பிள்ளைய பார்க்குது, யார் வருத்தம் என்ன நடக்குன்னு தெரியுது.
உண்மைதானே.
அப்பா எல்லாத்தோடையும் பாருது, எனக்கு நாரி பிடிப்பு, எனக்கு முள்ளந்தண்டு பிரச்சனை, நான் அம்மா பார்க்குறேன், நான் பார்க்குறேன்னு சொல்கிறோம் இல்லையே.
<laughs>
இல்லைடாப்பா, அது எனக்கும் அது நானும் உடன்பாடு இல்லையே. ஏனண்டா இப்போ சொல்லுவேன் இவை எல்லாமே அது எல்லாரும் எல்லா இடத்தையும் வேலையணும் பாவங்கள் தான். இப்போ 7-8 வருஷம்டாப்பா அவை தூத்தி அங்கே வேலை செய்கிறாங்க. எங்கே முல்லத்தி மாவட்டத்தில் மண்டே மண்டே ஆட்டு பாவங்கள்.
உண்மைதான். ம்.
சில பேர் கல்யாணம் கட்டின புதுசில் உள்ளவங்க இருக்கிறாங்க, குழந்தை பிள்ளைகளுக்கு கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் போயிடுது.
ம்.
ஒவ்வொரு நாளும் போயிருந்து ஒரு தெரியுமே, அந்த இங்கே ஒரு பஸ்ஸு திருவண்ணாமலை முல்லத்தி விடா திருவண்ணாமலை போகிற பஸ் வந்து ஜக்காச்சியில் சரிஞ்சு ஒரு டீச்சரோ ஒரு அவித்தி உத்தியோகத்தர் ஒன்று பெண் அவித்தி உத்தியோகத்தர் பத்துறை அங்கே வந்து அவ குழந்தை என்ன அதோட விட்டுட்டு அங்கே போய் வந்து அதில் இறந்துட்டா தெரியுமே.
ம். ஆ. ஓ!
இறந்தது ஓ அப்படியெல்லாம் சம்பவங்கள்.
தெரியும் தெரியும் தெரியும்.
அப்போ சரி, ஓ அவங்க சரியான கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தான் காலமேல போகிறோம்.
லக்ஷ்மணா விழுந்த அந்த டைம்.
விடிய எத்தனை மணிக்கு கொழும்பணும்னு சொல்லுவா? அப்போ 4 மணிக்கு கொழும்போகணும், 3 மணிக்கு கொழும்போகணும்.
அவருக்கு அந்த ஆசிரியர்களை பற்றி கதை கொண்டு முருகன்.
ஓ ஒழும்பி சமைச்சு தான் அவங்க போகணும். அங்கே போய் அப்படி எல்லாம் பண்ணி இந்த இதுக்குள்ள இந்த விளையாட்டுகள் என்றால் எவ்வளோ கவலையாக இருக்கும், என்ன வேதனையாக இருக்கும்.
ஆ. ம்.
அந்த கடல் கடந்து நெடுந்தீவுக்கு போகிறோம் பேர். ஆனால் இப்போ எங்கண்ட இவர் அரசாங்க அதிபருக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் சொல்லணும்னா ஒரு வருஷம் ஆக்கிட்டார்.
காலை மொழம்பி. ஆ, அங்கே வேலை செய்கிறாங்களுக்கு.
ஒரு வருஷம் தான் இப்போ அபிவிருத்தி உத்தியோகத்தர் அது போடத்தானே வேணும், வேறு வழி இல்லை. அது ஒரு வருஷம்டா பரவாயில்லையடாப்பா, சரியா ஒரு வருஷத்தால ஆன்சர்.
ம், ரொட்டேஷ்.
இது முந்தி தெரியும், ஒரு வருஷம் 2 வருஷம் 2 போட்டு 5 வருஷம் 6 வருஷம் 8 வருஷம் இருந்தவனும் இருக்கிறான், 8 வருஷம் இருந்து வேலை இருந்தவங்களும் இருக்கிறாங்க.
ம். 4 வருஷம். அங்கே கொஞ்சம் ரொட்டேஷனில் வேலை செய்யலாமே என்ன?
கவனிப்பார் இல்லை. ஓ இவர் வந்தோடனே அந்த நடவடிக்கை எடுத்தவர் ஒரு வருஷம் தான்.
வேலை செஞ்சால் காட்டாது.
முந்தி இருந்தவையெல்லாம் 2 வருஷம் வண்டி போட்டு 5 வருஷம் வச்சிருந்தவை முந்தி அரசாங்க அதிபர் மாதிரி.
இப்போ ஆ.
ஓ அரசாங்க அதிபர் கேட்டால் நான் சொல்லுவேன் இல்லையே. ஆனால் இப்போ வந்து அரசாங்க அதிபருக்கு உண்மை அந்த விஷயத்தில் நான் பெரிய நன்றி கடன்.
ம்.
என்னென்னா ஒரு வருஷமாக்கி சட்டியை ஒரு வருஷத்தால எடுத்து தள்ளி விடுறேன் தெரிஞ்சாலும் ஓ கடிதம் அவங்க இப்போ நியமனம் கொடுக்குறதுக்கே நீ தீவுக்கு இந்த வருஷம் போகணுமென்று கடிதம் போகுது.
ஆ. ஆ ஆ.
அது ஒரு நல்ல விஷயம் தான். அப்படிங்கிறா சரியான மனிதாபிமான முறைப்படி சரியான இதை செய்தால் இப்போ நேற்று ஒரு நாள் கண்டு கதைச்சான் தான் நடந்து இவனா என் அம்பி என்றான். என்ன 8 மாதம் முடிஞ்சது, இன்னும் 4 மாதம் தான் கிடக்குது, எனக்கு அது குஸ்கன் போடுமா சந்தோஷமா எனக்கு. அப்படி அவங்கள என்ன ஏதோ போய் வேலை எழுதி போட்டு வராங்க. இது இந்த மாற்றங்கள் பாவம், அது ஒரு கஷ்டப்பட்டு போக
நானும் சில நேரங்களில் வேலைகள் கிடச்சி நடந்து போனால் இன்னும் வாசிக்கிற பேப்பர். இப்போ சில நேரங்களில் சும்மா ஏதாவது வேலைகள்
போனால் 3 மணிக்கு கிளம்பி இங்கே பேப்பர் வலம்புரி சொல்லுவோம், 12 மணிக்கு பேப்பர் தாங்க விடுவேன் நான் சொன்னேன்.
வாசிச்சு போட்டு. <laughs> ம்.
அதுக்காக போய் நிற்கிறேன் இல்லை ஜிஏட்ட, நான் பேப்பர் வாங்கிக்கிறான்னு போகலாதண்டு.
ம்.
இல்லை இந்த உண்மையிலே அந்த ஆசிரியர்கள் சென்ற வாரத்துக்கான நடவடிக்கை உடனே எடுக்கணும் என்ன. அதை இப்படி கஷ்டப்பட்டு போடாம இப்போ இப்படி என்ன கவலையாக இருக்கும் என்ன, மனம் வெறுத்துடும்.
ம். உண்மைதான். ம்.
அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கும் காலத்தை குறைக்க நடவடிக்கை. இங்கே பக்கத்து பக்கத்து சொல்லியவே இது ஒன்றுக்கான பேர் இருக்குங்களா? அப்போ 10 வருஷம் என்னண்டு அது இருக்குன்னு தெரியல செல்வா கூட
அவருக்கா போயிட்டு வந்தா நல்ல என்ன அதுக்கு. சில நேரங்களில் காரணங்களை காட்டியிருப்பாங்க, இந்த மெடிக்கல் காரணங்கள்.
இல்லை கொஞ்சம் தூரது. அடே காரணம் முந்தி முந்தி இங்கிலீஷு சிங்களம் எல்லாம் கதைப்பின முந்தியாக்கள் உத்தியோகக்காரர் ஏன் தெரியுமே.
ம்.
அது அதைக்கு முதல் நியமனம் ரத்தினபுரி, நுவரெலியா, கண்டி, கம்பள, காலி தான் கொடுக்குறது.
இல்லை, எனக்கும் ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சா முருகன், உண்மையாக நான் அதானே ஆசைப்படுறேன். நான் போகணும் அங்கே பக்கம்.
போகணும் முதல் கல்யாணம் கட்ட கட்டினோட பொடிகளே தாங்கள் சொந்த இடத்த வேலையை ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லையாப்பா, கல்யாணம் கட்டக்கு முதல் நீங்கள் சுதந்திரமாக திரிகிறீங்க, அம்மாட்ட வாங்கி சாப்பிட்றீங்க. நீங்கள் அந்த நேரம் போனால் சந்தோஷமா படிச்சுட்டு வரலாம், பாச படிக்கலாம், அங்கத்த சூழலை படிக்கலாம் இல்லையே
ஒரு மாற்றம் தானே.
மாற்றம். அதில் கல்யாணம் கட்டக்கு முதல் போங்க, கட்டின பிறகு சாட்டை ஒவ்வொரு வரும் பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும்.
கரைச்சல் பண்ணுது.
ஆனால் முந்தி அரசாங்க உத்தியோகத்திட்ட புள்ளிகள் படிக்கிற ஒழுங்கு இல்லைடா, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்குங்கள் அப்படிதான் படிச்சது.
ஓ! படிப்பான்.
இப்போ நாங்கள் பிள்ளைகள்ட்ட படிப்பண்ணி சொல்லி கொண்டு எல்லாமே இருக்கிறாது என்ன அப்படி இதுக்கான விஷயங்கள் இருக்கு சும்மா.
இருக்கிறாது. ம்.
ஆனால் நியமன கடிதத்தில் மட்டும் கிடக்கு. எந்த நேரத்தில் எங்கே எப்பாதில் இலங்கையில் எப்பாதில் நாங்கள் பேச வேண்டியது தானே இருக்கு.
வேலை செய்வோம்.
என்ன
இப்போ ரிஸ்க் எடுத்து வேலை செய்யணும். இப்போ ஆனா ஒரு கெத்தா இருக்கும்.
அரசாங்க உத்தியோகம் அடிப்பினவங்களுக்கு இல்லை, நாங்கள் நியாயத்தை தான் சொன்னாங்கள், அடிச்சு போடாயங்க, நாங்கள் பாவம் உள்ளதான் சொல்ல.
<laughs> ம். ம்.
ஏன்னா போராக்கள் பாவம் தானே.
ம்.
அதுக்கா நீங்கள் இப்போ எனக்கு எந்த உள்ள பிரச்சனை உபயோகிக்க தெரியுமா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை நடக்கு, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த பூராக்களை வருத்தம் கூடாது.
உண்மைதான். அப்ப நாங்கள் முடிஞ்சு போல
சரி, நாங்கள் இத்துடன் நாங்கள் செய்திகள் முடிவடைந்தது. பனி பெய்துடாப்பா. சரியா, ஆசிரியர் சந்திப்போம்.
போயிட்டு அடுத்த ஆசிரியர் வணக்கங்கள்.
நன்றி.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.